இப்போதைக்கு udhayanidhi பொறுத்த வரைக்கும் சினிமாலேயும் நல்ல ஒரு லெவலில் வந்தவர், அரசியல்லையும் வந்து பேக்ரவுண்ட் உள்ள ஒரு மனுஷன் udhayanidhi அவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவருக்கு ஒருத்தருக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் ஆப்போசிட்ல இருக்குன்னு பார்த்தா, இந்த பக்கம் ஏடிஎம்கே, அது அட் the same time மிகப்பெரிய பேச்சாளர் திரு சீமான் அவர்கள், அடுத்து திரு அண்ணாமலை பிஜேபியை சேர்ந்தவர்கள், துணை முதல்வர் பதவி கிடைக்குமான்லாம் யோசிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கான ஸ்பேஸ் நீங்கள் கொடுத்தாகணும். எப்படி இருந்தாலும் thirumavalavanக்கு குறைஞ்சபட்சம் 15-16 சீட்டு ஏடிஎம்கே கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்கள் எப்போ பார்த்தாலும் 3-4 சீட்டு தான் நீங்கள் திரும்ப கொடுக்குறீங்க. 2019 2024 இந்த டைம் பீரியடில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி, அதுவும் திமுகவில் ஒரு மனிதருக்கு சாத்தியமா அப்படின்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே எல்லாரும் சொல்லுவாங்க வாரிசு அரசியல் சொல்லிட்டு. அது உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக நிறைய இடத்துல எடப்பாடி அவர்களை விமர்சனம் செஞ்சிருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்படக்கூடியவர் எப்படி இருக்கணும்னு ஒரே எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தா ஸ்டாலின் சொல்லி நம்மளே பதிவு பண்ணியிருப்போம், The Nandha Showல பதிவு பண்ணியிருக்கோம். ஏனென்றால் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அப்படி கட்டுப்பாட்டில் வச்சிருக்காருன்னா அவருக்கு எவ்வளோ ஸ்டஃப் இருக்கும், எவ்வளோ ஆக்ஷன் பிளான் இருக்கும், எவ்வளோ ஃபோர்காஸ்டர் திங்கிங் இருக்கும்ன்ற விஷயத்தை பற்றி திமுகவில் இருக்க யாரும் யோசிக்கலையோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. உலகெங்கும் இருக்கும் Moovarnam channel நேயர்களுக்கு வணக்கம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம நந்தா ஷோவில் எப்பவுமே வந்து ஒரு வித்தியாசமான விஷயங்களை அதோட ரூட், அதாவது வேர்ல இருந்து அலசி ஆராய்ந்து அதோட உண்மைத்தன்மை வந்து மக்களுக்காக தெளிவாக எந்த வகையான கலப்படம் இல்லாமல் நம்ம சொல்லி கொண்டிருக்கோம் இன்னி வரைக்கும். அது தொடர்ச்சியாக வந்து இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், திரு udhayanidhi stalin அவர்கள் வந்து துணை முதல்வராக செலக்ட் ஆகியிருக்காரு. செலக்ட் ஆகி பதவி பிரமாணமும் நடந்துச்சு ரீசெண்டாக. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, udhayanidhi அவர்களுடைய பயணம் அப்படின்னு பார்க்கும்போது 2019 தான் அவர் வந்து இளைஞர் அணி செயலர், திமுக கட்சியில் இளைஞர் அணி செயலராக ஃபர்ஸ்ட் நியமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2021 வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது அதில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. திருவல்லிக்கேணி தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு 2021 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு 4 மாதம் அந்த டியூரேஷனில் வந்து அவரோட உழைப்பு, அது மட்டும் இல்லாமல் அவரோட பேச்சு, அதெல்லாம் வந்து பார்த்து நம்ம கேபினட் இருக்க எல்லா மினிஸ்டர், சிஎம் எல்லாருமே சேர்ந்து அவர் நல்லா எஃபெக்டிவாக அவர் சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பாக செயல்படுறாரு. உண்மையாக அந்த ஒரு விஷயத்தில் ஒத்துக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் களத்தில் இறங்கி திறம்பட செயல்பட்டார், அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தன்னோட தொகுதிக்கு தேவையான விஷயங்களை கரெக்டான விஷயங்கள் நிறைய செஞ்சிருக்கிறதா நமக்கு தகவல்கள் வந்திருக்கு. இது ஒரு பக்கம். ஸோ 2022 டிசம்பர் மாதம் நினைக்கிறேன் அவர் வந்து அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து அவரை செலக்ட் பண்ணுறாங்க. 2022லேருந்து 2024 இப்போ செப்டம்பர் மாதம் கரெக்டாக 28ஆம் தேதி முதல்வர் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணுறாரு.
திரு udhayanidhi அவர்கள் வந்து துணை முதல்வராக செலக்ட் ஆயிருக்காருன்னு சொல்லிட்டோம். ஸோ 2019 2024 இந்த டைம் பீரியடில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி, அதுவும் திமுகவில் ஒரு மனிதருக்கு சாத்தியமா அப்படின்னு சொல்லி பார்த்தா உண்மையிலே எல்லாரும் சொல்லுவாங்க வாரிசு அரசியல் சொல்லிட்டு, அது உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேணும். ஆனால் ஸ்டாலின் அவர்களை மட்டும் யாரும் வாரிசு அரசியல் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர் வந்து சிறு வயதிலிருந்தே இறங்கி களத்தில் இறங்கி வேலை செஞ்சவர். ஸோ அதனால் சிறு வயதிலிருந்தே திரு கருணாநிதி அவர்கள் வந்து அவருக்கு 30 வருஷம் வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்காரு. களத்தில் இறங்கி வேலை செய்து மட்டும் இல்லாமல் அமைச்சர் பெருமக்களோட மிச்ச சட்டமன்ற உறுப்பினரோட எப்படி நல்லா ஜெல்லாகி ட்ராவல் ஆகணுன்ற அந்த ஒரு டைம் டியூரேஷன் கொடுத்து அவர் வளர்த்துருக்காரு. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்டது 3 வருஷம், இவருக்கு 30 வருஷம். ஆனால் இவருக்கு வெறும் 3 வருஷத்தில் 2019 இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அமைச்சர் பதவின்றது 3 வருஷத்தில் வந்து வருதுன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் 2016 கூட அவர் எலெக்ஷன் நிற்பதா ஒரு பேச்சு அடிப்பட்டது. ஆனால் அவர் நிற்கவில்லை. அதுக்கு முன்னாடி சில இன்டர்வியூலாம் பார்த்துருக்கலாம் நீங்கள், நிறைய டிவி சேனல்ஸில் வந்திருக்கு. என்னென்னா அவருக்கு அரசியல் ஆசை கிடையாது, அரசியல் நான் வரவே மாட்டேன் அப்படின்லாம் வந்து போத் சிஎம்எஸ் இப்போ இருக்க டெப்யூட்டி சிஎம் 2 பேரும் வந்து சொன்னதை நம்மள பார்த்துருக்கோம். ஆனால் சூழ்நிலை இப்போது வந்து அவர் அரசியல் 2019 அரசியல் இறங்கினார், 22 அமைச்சரானார், 24 இன்னைக்கு துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு. ஒரு விஸ்வரூப வளர்ச்சி என்றுதான் ஸ்ட்ராங்காக சொல்லணும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 1996 ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும் காலகட்டத்தில் அந்த வளர்ப்பு மகனுக்காக செஞ்ச விஷயங்களுக்காக இவர் வந்து ஒரு களத்தில் இறங்கி ஒரு போராட்டம் நடந்தார். அது மட்டும் நல்லா ஞாபகம் இருக்குது. ஏன்னா அவரும் அந்த டைமில் காலேஜ் டியூரேஷன் இருக்கார், நானும் அந்த டைமில் காலேஜ் டியூரேஷன் தான் இருந்தோம். அந்த நேரத்தில் இவர் தெருவில் இறங்கி போராடின விஷயத்தை நானும் பார்த்தேன் கண் கூட, அதை தைரியமாக சொல்ல முடியும். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து திரு udhayanidhi அவர்கள் வந்து களத்தில் இறங்கி பணியாற்ற விஷயம் அந்த வயசில் நானும் பார்த்தது, அவரும் செய்தது. அதுக்கப்புறம் அவர் செஞ்சாரா என்ன பண்ணாருன்றது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆனால் 2019 இளைஞர்களில் வந்ததுக்கப்புறம் அவரோட செயல்பாடுகள் நிறைய விஷயங்கள் வந்து இளைஞர் அது நிறைய விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தார் திமுக இருக்கவங்களுக்கு மட்டும். சரிங்களா? பாயிண்ட் அவுட் பண்ணி ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா சில அர்த்தங்கள் இருக்குது, அதெல்லாம் சொல்கிறேன். ஸோ அப்போயே நம்ம பார்த்துருக்கோம், அவர் எங்கே போனாலும் ரெட் கார்பெட் ட்ரீட்மெண்ட் தான் அவர் கொடுத்தாங்க. ஒரு விவசாய பூமிக்கு போனால் கூட அவர் ரெட் கார்பெட் ட்ரீட்மெண்ட்டில் கூட்டு போய் தான் அவர் பார்த்தாங்க. ஸோ அதே ரெட் கார்பெட்டோட இன்னைக்கு வந்து 2024 அக்டோபர் மாதம் இன்னைக்கு நம்ம 5ஆம் 4ஆம் 3ஆம் தேதியில் இருக்கோம். இன்னைக்கு வந்து அவர் டெப்யூட்டி சிஎம் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு ஆர்டிகல் 164 பயன்படுத்தி திரு ஆர் என் ரவி அவர்கள் வந்து அவரை பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரு. திரு udhayanidhi stalin அவர்களுக்கு வாழ்த்துக்கள், தங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஸோ இந்த ஒரு பதவிக்கு வந்ததுக்கப்புறம் இவர் கூடுதலாக அவர் பார்க்கப்பட்ட முதல் அமைச்சர் பணிகளை அவர் சேர்த்து இந்த துணை முதல்வர் பதவியில் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து பாராட்டுதல் கூடிய விஷயம். ஏனென்றால் பிளானிங் அண்ட் டெவலப்மெண்டோட ஒரு யூத்தான ஒரு பர்சன் கிட்ட தான் கொடுத்து அது, ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து ஃபோர்காஸ்ட் திங்கிங் இருக்கும். அந்த ஒரு அடிப்படையில் தான் திரு udhayanidhi அவர்கள் இது கொடுத்துருக்காங்கன்னு நல்லா தெரியுது. ஸோ அவரோட கடந்து வந்த பாதை, முன்பாதை, பின்பாதை அதெல்லாம் இருக்கட்டும், அவருக்கு என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம டீட்டெயில் அலசி ஆராய போகிறோம். அதுக்கு முன்னாடி அதே அவர் பதவியேற்கும் போது புதுசாக ஒரு 3 அமைச்சராக வந்து பதவியேற்றாங்க, அதை நம்ம பார்த்துருக்கோம். ஏன் அப்படி ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள், முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து பதவி நீக்கப்பட்டு அந்த அமைச்சர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வேறு டிபார்ட்மெண்ட் அவர் மாற்றுறாங்க. ஸோ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மாற்றிருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். ஸோ ஏன் மாற்றப்பட்டார் அப்படின்னு பார்க்க வரும்போது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஜெல்லாகி போகிறது தான் சேஃபான ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து சுமூகமாக வந்து எல்லா ஃபண்ட்ஸும் கிளியராக வரும். And at the same time இவங்களோட பாலிசி அவங்களோட பாலிசி ஒத்து போனால் மட்டுமே ஒரு கவர்னன்ஸை வந்து ஸ்மூத்தாக கொண்டு போக முடியுன்றது ஒரு அடிப்படையான ஒரு தெளிவான விஷயம். இதை கருத்தில் கொண்டு இவங்களோட மொத்த டிபார்ட்மெண்ட்டும் வந்து திரு பொன்முடி அவர்கள் வந்து சட்டசபையில் RN Ravi அவர்கள் வந்து வெளியே போகிற நேரத்தில் வெளியே போ வெளியே போ அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு சிமிக்கை ஒரு மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணார். அதோட வெளிப்பாடு வந்து அதோட தொடர்ச்சியாக, வெளிப்பாடு என்பதை விட அதோட தொடர்ச்சியாக பார்க்கும்போது திரு பொன்முடி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக RN ரவியை பற்றி அங்கே இங்கே வந்து அரசல் புரசலாக பேச ஆரம்பித்தார். இதெல்லாம் கருத்தில் கொண்டு திரு பொன்முடி அவர்களை வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் போடாமல் டைரெக்டாக வந்து டிபார்ட்மெண்ட் மாற்றிட்டு அவரோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக கோவி செழியன் அவர்களை வந்து உயர்கல்வித்துறைக்கு போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம் இதில் பார்க்க வேண்டியது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான யூனிவர்சிட்டியில், அதாவது பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் வந்து இன்னும் நியமிக்கப்படாமல் இருக்குது. அங்கே வந்து எல்லா இடத்துலையும் ஃபினான்ஷியல் கிளட்ச் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் ஒரு அமைச்சர் அவர்கள் பார்த்து உடனே சரி செஞ்சுருக்கோம், சரி செய்யாமல் விட்டுருக்காரு. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வந்து நம்ம நந்தா ஷோலே போட்டிருக்கோம், பேராசிரியர்கள் என்னென்ன தவறுகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேக் பேராசிரியர்கள் கிட்டத்தட்ட 400 சொச்சம் பேர் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நம்ம நந்தா ஷோலே கரெக்டாக வந்து ஒரு 40 நாட்கள் முன்னாடி தெளிவாக இதை பற்றி போட்டிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளிச்சத்துக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் ஒரு அமைச்சர் அந்த டிபார்ட்மெண்ட்டை ப்ராப்பர் கண்ட்ரோல் எடுக்கலையோ அப்படின்ற காரணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எந்த காலேஜ் யூனிவர்சிட்டி எது எடுத்தாலும் அந்த இன்ஸ்பெக்ஷன் போகக்கூடிய ஆட்கள் வந்து முன்கூட்டியே தகவல் கொடுத்து போகிறதுனால எல்லாமே ஒரு ஃபேக் செட்டிங் மாதிரி இருக்குது, மிகப்பெரிய பண பரிவர்த்தனை நடந்துட்டுருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்கள் தாராளமாக வந்து இதோட தொடர்ச்சியிலே இருக்கும் அந்த நம்மளுடைய பேராசிரியர் பற்றின விஷயங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருப்போம் நம்ம இதே நந்தா ஷோவில். அதுக்கு ப்ரூஃப், ஏன்னா இன்னைக்கு பொன்முடி அவர்களை நீக்கப்பட்டு வேற ஒரு அமைச்சரவை கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நாம் 40 நாட்கள் முன்னாடியே கொடுத்துருக்கோம் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, செஞ்சி மஸ்தான் அவர்கள். செஞ்சி மஸ்தான் அவர்கள் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிறுபான்மை பிரிவை சேர்ந்தவர், அந்த ஒரு அமைச்சர் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கான அமைச்சராக இருக்கார். இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செஞ்சி மஸ்தான் அவர்கள் மீது ஏற்கனவே வந்து கடந்த 1.5 ஆண்டுகளாக வந்து நிறைய அலிகேஷன் வந்துட்டு இருக்கு. அவரோட சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து அங்கே அந்த பர்டிகுலர் பகுதியில் வந்து ஆளுமை செலுத்தி நிறைய விஷயங்கள் டாமினேட் பண்ணி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் சில சர்ச்சைகள் கள்ளக்குறிச்சி விஷயத்தில் நம்ம பார்த்துருப்போம். அந்த கள்ளச்சாராயம் காசுன ஆட்களோட தொடர்புடைய நபர்கள் வந்து செஞ்சி மஸ்தானோட தொடர்புல இருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் எப்படி ஆக்ஷன் எடுக்கிறது தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ கரெக்டான நேரம் வந்தோடனே திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை அமைச்சர் பதவியிலேருந்தே நீக்கிட்டு இன்னைக்கு நாசர் அவர்கள் அதே பதவியில் நியமிச்சிருக்காங்க. ஸோ நாசர் அவர்கள் தெரியும், ஏற்கனவே வந்து அவர் பால்வளத்துறையில் இருந்தார்.
சில ரீசனுக்காக அவர் அங்கேருந்து அந்த பதவியிலேருந்து அமைச்சர் பதவியில் தூக்கிட்டு இப்போ திரும்பவும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை அவர் தக்க வைப்பார்ன்றது நல்லா தெரியும். புதுசாக பதவி ஏற்றிருக்காரு, அவருக்கும் வாழ்த்துக்கள். இதுக்கு அடுத்தபடியாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு senthil balaji, we senthil balaji அவர்கள். senthil balaji அவர்கள் ஜெயிலில் வந்த உடனே முதல் வேலையாக வந்து முதல்வர் அவர்களை பார்த்தாரு. முதல்வர் கூட தியாகி அப்படின்ற விஷயங்களை நிறைய பேசினாங்க. நம்ம வந்து அதை பற்றி நிறைய அதுக்கான கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தோம். பொதுமக்கள் நிறைய பேர் அதை பற்றி கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, senthil balaji அவர்கள் என்ன பதவி வகித்தாரோ, மின்துறையும் சரி, மது விலக்கு துறைன்னு ஒரு துறையை தான் அவருக்கு போட்டாங்க. உண்மையிலேயே மது விலக்கு டிபார்ட்மெண்ட் வந்து சிறப்பாக வந்து அவர் காலத்தில் எப்படி செயல்பட்டிருந்தது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இது நகைக்கக்கூடிய விஷயம் என்று நினைக்க வேண்டாம். உண்மையிலே தமிழ்நாட்டில் மது விலக்கு இருந்தால் நல்லா இருக்கும்ன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பு. ஏனென்றால் அவங்க கட்சியை சேர்ந்த சகோதரி கனிமொழி அவர்கள் வந்து தெளிவாக நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க, இளம் விதவைகள் உருவாவதற்கு இந்த மதுதான் முக்கிய காரணம். அதுவும் அதிமுக ஆட்சியில் இளம் விதவைகள் பெருகி கொண்டே இருக்கிறார்கள் சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் அவங்க இருக்க பீரியடில் 30,000 க்ரோஸ் தான் வந்து வருமானம் இருந்தது. இப்போ வந்து கிட்டத்தட்ட 45,000 வரைக்கும் நியர்லி வந்தாச்சு. ஸோ விஸ்வரூப வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. திருமதி கனிமொழி அவர்கள் வந்து இது விஷயமா எந்த ஸ்டேட்மெண்ட்டும் ஒன்றும் ப்ரெஸ்ஸுக்கோ இல்லை எந்த மீடியாவிலோ இது வரைக்கும் சொன்னதில்லை. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கையில் மீண்டும் அதே பதவிக்கு ஒரு ஜெயிலேருந்து வந்த உடனே அவர் இன்னும் விடுதலை கூட ஆகலை. ஸோ டெம்பரரியாக ஜாமீனில் தான் வந்திருக்காரு. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் அவருக்கு திருப்பி அதே பதவியை கொடுத்து அலங்கரிக்கிறாங்கன்றது அந்த கட்சி எடுத்த முடிவாக நம்ம கருதிக்கிறோம். புதுசாக திரு ராஜேந்திரன் அவர்கள் கூட அமைச்சராக பதவியேற்றிருக்காரு. ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம யார் யார் அமைச்சர்கள் என்னென்ன பதவின்றது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த கட்டமாக வந்து udhayanidhi அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இனிமேல் தான் டஃப் காலே இருக்குது. ஏனென்றால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், முதல்வரோட உடல்நிலை வந்து கண்டிப்பாக அவர் 100 வருஷம், 100 இல்லை 200 வருஷம் ஆரோக்கியமாக இருக்கணும், அதில் மாற்று கருத்தில்லை. அவருடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு கட்சி மட்டுமல்லாமல் கட்சி சார்ந்த நபர்களும் கட்சியில் உள்ள மூத்த உறுப்பினர்களும் கட்சியில் உள்ள அமைச்சர் பெருமக்களும் முடிவெடுத்து இவரை வந்து இன்னைக்கு ஒரு துணை முதல்வர் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவருக்கு என்னென்ன சேலஞ்சஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது திமுக கட்சியில் இருக்க நம்ம நிறைய நட்பு வட்டாரம் திமுக கட்சியில், அதிமுக கட்சி, காங்கிரஸ் கட்சி, பிஜேபி எல்லா கட்சியிலும் இருக்காங்க. இருந்தாலும் கூட நமக்கு ஆத்தென்டிகேட்டடாக கிடைச்ச விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது திரு முதல்வர் அவர்கள் வந்து பெரும் நம்பிக்கையில் udhayanidhi அவர்களை வந்து டெபுட்டி சிஎம் ஆக்கியிருக்கார். அவரோட பாலிசி, அதாவது கவர்மெண்டோட பாலிசி, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பாலிசியை எப்படி அவர் தக்க வச்சு கொண்டு போக போறாரு அப்படின்றத பெரிய சேலஞ்ச். ஏனென்றால் சீனியர் மினிஸ்டர்ஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களை உடனடியாக வந்து அமைச்சராக்கல. ஸோ அவருக்கே வந்து டைம் எடுத்து தான் அவர் அமைச்சராக்கினார். அப்போ வந்து அவ்வளோ சீனியர்ஸ் இருந்தாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 சீனியர் மோஸ்ட் பர்சன், ரொம்ப சீனியர் மோஸ்ட் அமைச்சர்கள் இருக்காங்க. முக்கியமாக வந்து திண்டுக்கலை பெரியசாமி, KN Nehru, பொன்முடி, அதுக்கப்புறம் ஏவா வேலு, இந்த மாதிரி இவ்வளோ அமைச்சர்கள் இருக்கும் மத்தியில் திரு udhayanidhi அவர்களுக்கு விளையாட்டுத்துறை கொடுத்து உடனடியாக டெபுட்டி சிஎம் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு வச்சு வரும்போது முக்கியமாக எல்லாத்துக்கும் மேலே senior most leader mister Duraimurugan இருக்கார், சரிங்களா? இவர் வந்து கட்சிக்கு மட்டும் இல்லாமல் அந்த கலைஞர் அவர்கள் கூட இருந்தவர், அந்த டோட்டல் அமைப்புக்குமே ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் திமுகன்னு பார்த்தா துரைமுருகன் அவர்கள். ஒரு இளைஞருக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து அவரை வந்து டெபுட்டி சிஎம் ஆக்குறாங்கன்றது உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல முடிவாகத்தான் நம்ம எதிர்க்கணும். ஏனென்றால் ஓல்ட் is gold என்பது ஒரு பழமொழி, அது ஒரு பக்கம். இப்போ நீட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டெக்னாலஜி is the need அப்படின்ற மாதிரி வரும்போது, ஸோ ஒரு மூத்தவர் இருக்கையில் இவர் இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து சேர்ந்து டிராவல் பண்ணுன்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் தான் இவரை செலக்ட் பண்ணிக்கிறதா தகவல்கள் வருது. இது ஒரு பக்கம் இருக்கையில் திரு udhayanidhi அவர்களும் சரி, அவர்கள் கட்சி சார்ந்த அனைத்து நபர்களும் இவர் திமுகவுக்கு முக்கியமாக udhayanidhi அவர்களுக்கு பெரிய சேலஞ்சாக பார்க்கறது Tamilaga Vetri kazhagathai சேர்ந்த நடிகர் vijay அவர்களை தான் வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக பார்க்குறாங்க. ஆனால் வந்து அதிமுகவை ஒரு பொருட்டாவே பார்க்கல அப்படின்றத ஒரு ஆச்சரியமான விஷயம். அதிமுக என்பது மிகப்பெரிய கட்சி, அதை வந்து திமுக வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். ஏனென்றால் 10 வருடம் வந்து திமுக வந்து சட்டசபையில் ஒரு முக்கியமான பொசிஷனில் வைக்காம வந்து பார்த்துக்கிட்டது ஜெயலலிதா அம்மா அவர்களும் அதிமுகன்ற கட்சியும். அப்படி இருக்கும் தருவாயில் திரு எடப்பாடியாரை வந்து ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு தோணுது. நிறைய இடத்துல எடப்பாடி அவர்களை விமர்சனம் செஞ்சிருக்காங்க, அதில் மாற்று கருத்தில். ஏனென்றால் ஒரு எதிர்கட்சி தலைவராக செயல்படக்கூடியவர் எப்படி இருக்கணும்னு ஒரே எக்ஸாம்பிள் யாருன்னு பார்த்தா ஸ்டாலின் சொல்லி நம்மளே பதிவு பண்ணியிருக்கோம், The Nandha Showல பதிவு பண்ணியிருக்கோம். ஏனென்றால் ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது திறம்பட செயல்பட்டார். அந்த படி செயல்படுறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து அவரோட செயல்பாடுகள் ஒரு 90% அப்படின்னா இவரோட செயல்பாடுகள் 30 to 40% maximum இருக்கும். அந்த எஃபெக்டிவான ஒரு செயல்பாடுகள் எடப்பாடியார்கிட்ட இல்லை. இருந்தாலும் கூட ஆனால் திமுக udhayanidhi அண்ட் டீம் வந்து அதை vijay வந்து ஒரு த்ரெட்டாக பார்க்குறாங்களே தவிர ஏடிஎம்கேவியோ இல்லை எடப்பாடியார் அவர்களையோ வந்து அந்த தலைமையை ரொம்ப சந்தேகப்பட்டிருக்காங்களோன்னு தோணுது. ஏன்னு பார்க்கும்போது திரு எடப்பாடியார் அவர்களுக்கு அவரோட இன்ஃப்ளூயன்ஸ், அவர் ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட்ல நிற்கிறாரு. பிஜேபி கூட்டணி கிடையாதுன்னு ஒரு பாயிண்ட்ல ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. தன்னோட கட்சியிலேருந்து பிரிந்து போன துரோகிகள் என்று சொல்ல திரு ஓபிஎஸ் ஆகட்டும், மற்றவர்கள் டிடிவி ஆகட்டும், சசிகலா ஆகட்டும், எந்த சூழ்நிலையும் திரும்ப சேர்க்கமா இருக்க என்ற விஷயம் தெளிவாக இருக்கார். ஸோ இந்த ஒரு டிட்டர்மைண்ட் பாயிண்ட்ல நிற்கிறதே பெரிய விஷயம். ஏனென்றால் டிடிவி என்பது மிகப்பெரிய ஆளுமை, சசிகலா என்பது மிகப்பெரிய ஆளுமை. இவங்க ரெண்டு பேர் கண்ட்ரோல் தான் மொத்தம் ஏடிஎம்கேவா இருந்தது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரை உடைச்சு ஓபிஎஸ்ஸும் வெளியே அமைச்சிட்டு இன்னைக்கு ஒரு பெரிய கட்சியை வந்து தன்னோட கட்டுப்பாடுல வச்சிருக்காரு. அப்படி கட்டுப்பாடுல வச்சிருக்காருன்னா அவருக்கு எவ்வளோ ஸ்டஃப் இருக்கும், எவ்வளோ ஆக்ஷன் பிளான் இருக்கும், எவ்வளோ ஃபோர்காஸ்டட் திங்கிங் இருக்குன்ற விஷயத்தை பற்றி திமுகவில் இருக்க யாரும் யோசிக்கலையோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் டேஸாக வந்து அதிமுகவோட செயல்பாடுகள் வந்து ஐடி விங்கில் ஃபோக்கஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா கடந்த 3 ஆட்கள் 2021 பார்த்துருக்கோம், 2019 பார்த்துருக்கோம், 2016 இந்த டியூரேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது 2016 வரைக்கும் ஜெயலலிதா அம்மா இருக்காங்கன்ற அந்த ஒரு ஆளுமையில் டிஃபால்ட்டாக நல்ல ஒரு ஜாக்பாட்டில் வெற்றி பண்ண அவங்க போனதுக்கப்புறம் இவங்களோட ஃபோக்கஸ் அந்த ஐடி விங்கில் மேக்ஸிமம் இல்லை. திடீரென்று கடந்த ஒரு வாரமாக திரு எடப்பாடியார் அண்ட் டீம் வந்து முழிச்சிட்டு இப்போது ஐடி விங்கில் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். இது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போது கிட்டத்தட்ட 18 வயசு அடைந்த இளைஞர்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் ஓட்டு போடணும் வரும்போது அவங்க வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒன்று ஃபேம் உள்ள பர்சன், ஒன்று நல்லா பேசக்கூடிய திறன். அப்படி பார்க்கும்போது திரு udhayanidhiக்காக இந்த பாயிண்ட்டை நாங்கள் சொல்ல வரோம். இப்போதைக்கு udhayanidhi பொறுத்த வரைக்கும் சினிமாலேயும் நல்ல ஒரு லெவலில் வந்தவர், அரசியல்லையும் வந்து பேக்ரவுண்ட் உள்ள ஒரு மனுஷன் udhayanidhi அவர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவருக்கு ஒருத்தருக்கு எவ்வளோ சேலஞ்சஸ் ஆப்போசிட் இருக்குன்னு பார்த்தா, இந்த பக்கம் ஏடிஎம்கே, அது அட் the same time மிகப்பெரிய பேச்சாளர் திரு சீமான் அவர்கள், அடுத்து திரு அண்ணாமலை பிஜேபியை சேர்ந்தவர்கள். ஸோ இந்த மூணு விஷயங்கள் வந்து இருக்கு. இதில் டைரக்ட் காம்படிஷன் பார்க்கும்போது திமுக எப்படி பார்க்குறாங்கன்னா, udhayanidhi அந்த vijay அப்படி தான் பார்க்குறாங்க. ஏன்னா அதே ஏஜ் குரூப்புன்ற ஒரு ஃபேக்டரில் வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேர் தான் டஃப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி udhayanidhi அண்ட் டீம் திங்க் பண்ணுறாங்க. கிடையாது. இப்போது பை சான்ஸ் ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி போயிட்டாலோ, இல்லை சீமான் அவர்கள் எப்பவுமே எந்த கூட்டணியும் போக மாட்டார், அதில் அவர் நிலைப்பாட்டில் தெளிவாக இருக்கார். ஏனென்றால் 2% ஓட்டை சதவீதத்தை ஆரம்பித்து இன்னைக்கு 8.4% வரைக்கும் உயர்ந்திருக்காரு. ஒரு பரிணாம வளர்ச்சி சொல்ல முடியாது, அவர் நிலைப்பாட்டில் ஒரு கிராஜுவல் கிராஃப் போயிட்டு இருக்கு அவர் ஒரு பக்கம். ஆனால் பிஜேபி வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்குது. அதை வந்து திமுகவிலே நிறைய பேர் ஒத்துட்டு இருக்காங்க, அது மாற்று கருத்து இல்லை. இப்படி இருக்கும் சூழ்நிலையில vijay மட்டுமே அப்போசிஷனாக இருப்பார் அப்படின்ற எதிர்பார்க்காம மிச்சம் பிளக்கார்ட்ஸ் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத உதயன் டீம் வந்து ஃபோக்கஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா இவங்க policy making and decision making எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் இப்போ அமைச்சர்கள் மாத்துறாங்க, அது ஒரு கேள்விக்குறி இல்லைங்களா? இந்த அமைச்சர்கள் மாற்றும் போதே இந்த பாலிசி மேக்கிங்ல மிஸ்டேக் இருக்கதால இந்த அமைச்சர்களை மாற்றிருக்காங்க. பாலிசியில் மேக்கிங்ல இவங்க ஏதோ தவறுகள் செஞ்சு தானே மாற்றிருக்கீங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில இன்னும் பாலிசியை ஸ்ட்ரென்தன் பண்ண வேண்டிய கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டி இவருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திரு உதய் அவர்கள் தாட் ப்ராசஸ் வந்து ஒரு குறுகிய சர்க்கிள்குள்ளே இருக்க மாதிரி வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவர் வைடர் திங்கிங் வேணும். உங்களுக்கு ஆப்போசிஷன் vijay மட்டும் கிடையாது, vijay மேக்ஸிமம் எவ்வளோ ஓட் பேங்க் எடுக்க முடியும் அப்படின்னு நம்ம ஒரு நார்மலாக ஒரு கருத்து கணிப்பு சொல்ல முடியாது. ஒரு ஜேர்னலிஸ்ட் மட்டும் இல்லாமல் அதர் பார்ட்டி மெம்பர்ஸோட ஒரு நல்லாரோட டிஸ்கஷன் பண்ணோம். கிட்டத்தட்ட கடந்த 10 நாட்களாக வந்து உதய்க்கு டெபுட்டி சிஎம் அனௌன்ஸ்மெண்ட் வரப்போது தெரிஞ்சதுனால நம்ம எல்லா பார்ட்டி மெம்பர்ஸோட டிஸ்கஷன் பண்ணும்போது திரு vijay அவர்களோட பேச்சு எல்லார்கிட்டையும் நம்ம கேட்டு பார்த்தோம். கேட்டு பார்க்கும்போது எல்லா பார்ட்டி மெம்பர்ஸ் அண்ட் சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் சொன்ன ஒரே கருத்து, vijay அவர்கள் கொள்கையை ஒன்றும் தெளிவாக அனௌன்ஸ் பண்ணல, அவர் நிலைப்பாடு என்னன்னு சொல்லவே இல்லை, அவரோட கொள்கை என்னன்றதை தெளிவுபட மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும், அதுக்கான புரிதல் அவருக்கு வந்திருக்கான்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரியல. மேக்ஸிமம் 7% இல்லை 9%, ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் மட்டும்தான் 9% வரைக்கும் சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. மிச்சப்படி எல்லாரும் சொன்னது 3 to 4% மட்டும்தான் vijay அவர்களுக்கான வாக்கு சதவீதம் வரும்னு சொல்லி கணிச்சிருக்காங்க. இப்போ இந்த சூழ்நிலையில திரு vijay அவர்கள் வந்து ஏடிஎம்கே ஓடவோ இல்லை சீமான் அவர்களோ கூட்டணி போனால் கண்டிப்பாக அவருக்கான ஓட் பர்சன்டேஜ் ஏற சான்சஸ் இருக்கு. ஆனால் அவர் கூட்டணி போவாரா அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா அவர் இத்தனை நாள் வரைக்கும் பேசக்கூடிய விஷயங்களாகட்டும், மேடையில் பேசக்கூடிய சொல்லக்கூடிய கதைகளாகட்டும், பிரயோகிக்கக்கூடிய வார்த்தைகளாகட்டும், ஃப்ரேசஸ் ஆகட்டும், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது vijay வந்து தனித்தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கா நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு மாத டைம்ல மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாடுல தெரிஞ்சிட போது அவரோட கொள்கை என்னன்னு சொல்லிட்டு. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் சைலண்டான மனிதர் கண்டிப்பாக வாய் திறக்க போறாரு. இந்த சூழ்நிலை நம்ம பார்க்க வேண்டியது, உதய் அவர்கள் விஜயை மட்டும் காம்படிஷனை நினைக்காம விஜயை தவிர்த்து இதர கட்சிகள், நான் முதல்ல சொன்ன மாதிரி பிஜேபி ஆகட்டும், ஏடிஎம்கே ஆகட்டும், சீமான் ஆகட்டும், இவங்க எல்லாரும் வந்து ஓட்டை பிரிக்க போறாங்க. சரிங்களா? ஸோ உங்க policy making and decision making, உங்களோட மினிஸ்டர் கேபினெட், இது எல்லாமே உங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றது நீங்க தான் அனலைஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இப்போ கேபினெட் சேஞ்ச், ஒரு பெரிய கேபினெட் சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க. இந்த கேபினெட் சேஞ்ச் ஏன் பண்ணீங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க மேல இருக்க சில தவறுகளால் கேபினெட் சேஞ்ச் நடந்திருக்கு. என்னென்ன தவறுகள் நான் சொல்லிட்டேன். அப்படி இருக்கும் சூழ்நிலையில அந்த தவறுகளை இனி வரும் காலங்களில் அவர் நிவர்த்தி செய்கிறாரா இல்லை அதை அப்படியே விட்டுறாரா அப்படின்றத பார்க்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மழை சீசன் ஆரம்பிக்கும் போது தமிழகம் முழுக்க நிறைய இடத்துல திருப்பியும் வழக்கம் போல ஆளும் கட்சியை எல்லாம் குறை சொல்ல போகிறது மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக குறை சொல்லி தான் ஆகணும். ஏனென்றால் எங்கே பார்த்தாலும் ரோடுகள் மோசமாக இருக்கிறது. அது கண்டிப்பாக தமிழகம் மட்டும், சென்னை மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க எல்லாரும் இந்த குறைகள் வரப்போகுது. இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. vijay அவர்கள், சாரி உதய் அவர்கள் வந்து பதவி பிரமாணம் எடுத்த உடனே ஒரு மகளிர் சுய உதவி குழுவுக்கான ஒரு சுய உதவிக்குழு அந்த ஒரு மாநாடு, ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அந்த ப்ரோக்ராம் வந்து சொல்றாரு, நான் பதவி ஏற்ற முதல்ல அட்டன் பண்ண ஃபங்க்ஷன், ஒரு குழந்தை எப்படி தன் தாயை தேடி முதலில் ஓடுமோ அதே போல நான் பதவியேற்ற முதல் முறையாக இந்த ஃபங்க்ஷனுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷனில் ஃபர்ஸ்ட் ஃப்ரேஸாக பேசுறாரு. உதய் அவர்களுக்கு இந்த ஒரு பாயிண்ட், நீங்கள் பேசும் விதம் உங்களுக்கு எழுதி கொடுக்குறவர் நல்லா சிறப்பாக எழுதி கொடுக்குறாங்க. பட் ஆனால் இங்கே பார்க்க வேண்டிய விஷயம்னா, நீங்கள் வந்து ஒரு ladies sentiment base, ladies sentiment ஓட்டு, லேடிஸ் ஓட்டு அதை எடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. உங்களோட குறிக்கோள், உங்களுடைய தாட் ப்ராசஸ் நல்லா இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதய் அவர்களே, சீமான் அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், மிக சிறந்த பேச்சாளர். திரு vijay அவர்கள், நீங்கள் சொல்ல உங்களுக்கே நல்லா தெரியும், vijay அவர்களுக்கு குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெண்கள் அவங்களுடைய கிரேஸ் வந்து விஜய்க்கு ஜாஸ்தி. இந்த சூழ்நிலையில நீங்கள் ஆல்ரெடி வந்து அந்த 1000 ரூபாய் ஸ்கீமை பற்றி அதே குழுவில் பேசியிருக்கீங்க, பெண்களுக்கான அந்த இலவச பேருந்து பற்றிலாம் பேசியிருக்கீங்க, ரைட். இதை தவிர்த்து வேற ஏதாவது தாட் ப்ராசஸோட புது விஷயங்கள் கொண்டு வந்தால் மட்டும்தான் வந்து 2026 டஃப் கொடுக்க முடியும். இல்லை என்றால் 2026 திமுக என்ற கட்சிக்கு மிகப்பெரிய சேலஞ்சாக இருக்கக்கூடியது vijay மட்டுமல்ல, அனைத்து கட்சிகளும். சரிங்களா? இதுல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்கு. ஏனென்று பார்த்தால் அதிமுக இப்போதைக்கு வந்து 18% ஓட்டில் இருக்கு. சீமான் அவர்கள் 8% ஓட்டு. ஸோ vijay வந்து மேக்ஸிமம் நம்ம கமிட் பண்ணுறது 9%, 9% வர சான்சஸ் இல்லை. அன்டில் அதர்வைஸ் அவர் கொள்கை, அவர் நிலைப்பாடு என்னன்னு சொன்னார். 9% அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கலாம். ஸோ 18 + 8 + 9 26 + 9 35. இந்த 35 போடு மிச்சம் இதர கட்சிகள், உங்ககிட்ட இருக்க கூட்டணி கட்சிகள் எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட thirumavalavan communist கட்சியெலாம் இருக்க போகுது. thirumavalavan அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மதுவிலக்கு மாநாடாக நடத்தியிருக்காரு. இதுல ஒரு வேணும்னே வந்து ஒரு டெம்பர்மெண்ட் கிரியேட் ஆயிருக்கு. உங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன ஒரு கிளட்ஜ் இருக்கு. திருமா அவர்கள் கட்சியில் சார்ந்தவர்கள் என்னென்ன விஷயங்கள் ஆட்சியில் பங்கும் அதிகாரத்தில் பங்குலாம் கேட்டிருக்காங்க. துணை முதல்வர் பதவி கிடைக்குமான்லாம் யோசிச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கான ஸ்பேஸ் நீங்க கொடுத்தாகணும். எப்படி இருந்தாலும் thirumavalavanக்கு குறைஞ்சபட்சம் 15 16 சீட் ஏடிஎம்கே கொடுத்துருவாங்க. ஆனால் நீங்க எப்ப பார்த்தாலும் 3லேருந்து 4 சீட்டு தான் நீங்க திரும்ப கொடுக்குறீங்க. இந்த இருக்க சூழ்நிலையில அவருக்கு குறைஞ்சபட்சம் 10லேருந்து 12 சீட் அவர் எதிர்பார்ப்பார். திமுகன்னு வரும்போது அதிமுகவில் 15 சீட் 16 சீட் 16 சீட் வரைக்கும் சான்சஸ் அவர் கன்ஃபார்மாக இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் நீங்கள் thirumavalavan அவர்களை தக்க வைக்கிறதுக்கு சில விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணி ஆகணும். ஸோ திரு உதய் அவர்கள் எண்ணங்கள் ஈடேற புது டிபார்ட்மெண்ட் பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த டிபார்ட்மெண்ட் சிறப்பாக செயல்பட புது பதவி துணை முதல்வர் பதவி வெற்றியடைய Moovannam சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர் கூட பதவியேற்றுள்ள அனைத்து அமைச்சர்களுக்கும் Moovannam சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் நல்ல ஷோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.